மருமகளே வீட்டுக்கு வாமா, வாமா வீட்டுக்கு.
முடியவே முடியாது, நான் வரமாட்டேன்.
ஐயோ, உன் கால் விழுந்து கேக்குறமா தெய்வமே.
நான் வரமாட்டேன்,
மருமகளே மருமகளே, தயவு செய்து வீட்டுக்கு வாமா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
அம்மா அம்மா அம்மா, உன் கால் விழுந்து கேக்குறமா. கோர்ட்லயே சொல்லிட்டாங்கம்மா, இல்ல குழப்பமாயிருமா.
ஓஹோ, கோர்ட் உத்தரவு போட்டாங்களே.
ஆமாம்மா.
சரி நான் வரேன்.
இத வந்துட்டக்கா.
மண்ணாங்கட்டி கம்.
இது அதே
இவர் என் அசிஸ்டன்ட். இவர் இல்லைன்னா என் கையும் விடாது காலும் விடாது. இவர் இல்லாம நான் வரமாட்டேன்.
இவனை நான் பாத்துக்கிறேம்மா. அது என்னம்மா அசிங்கமா மஞ்ச பையே?
நான் போலாம். மஞ்சப்பை இது என் குடும்ப சொத்து. வீட்டுல வந்து ஏதாவது கலாட்டா பண்ணீங்கன்னா இந்த மஞ்சப்பை எடுத்து நான் போயிட்டே இருப்பேன்.
அது பரவாயில்லம்மா. இது என்னம்மா டப்பா?
ஓ மறந்துட்டேன் மாமனாரே, நகை கடை மட்டும் இல்ல, ஜவுளி கடை, செருப்பு கடை, எல்லா கடைக்கும் போய் வாங்கி இதுல வச்சிருக்கேன்.
அப்போ நகை கடை கேஸ் வராடி ஜவுளி கடை கேஸ் வந்துருக்குமா? நீ வெளியிலே இருக்கக்கூடாதுமா, நீங்க போங்கம்மா போங்கம்மா.
ஓகே, Follow me.
என்ன அங்கேயே நின்ட்டீங்க?
ஆர்த்தி எடுக்க சொல்லுங்க. அன்னைக்கு வந்தப்போ திருப்பி எடுத்துட்டு போக சொன்னீங்களே, இப்ப எடுக்க சொல்லுங்க.
ஏடி சரசே, எல்லாத்தையும் வாயை திறந்து பார்த்துருக்க வேண்டியதானே?
மாமா
எடுத்து ஆரம்பிச்சிட்டேன்.
இதோ 1 நிமிட் மாமா.
டிக்கில ட்ரிங்க் பண்ணி இருக்குது, எடுத்துட்டு வருவா.
எடுத்துட்டு வாப்பா.
இந்த ஆப்டர் கிட்ட அடி வாங்கியே சாக போறேன்.
மாமா ஜஸ்ட் மூவ் பண்ணுங்க.
இதை விட பெரிய தட்டு இல்லையா?
இதுக்கு மேல பெரிய தட்டு எங்க வீட்டுல கிடையாது. சுத்துங்க போதும். சும்மா பேருக்கு ரெண்டு சுத்து சுத்துங்க போதும். அட போதுங்கிறல.
போங்க. அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா? கொஞ்சம் கிட்ட வாங்களே.
எதுக்கு?
கால்ல. ஐயோ என்ன நீங்க எல்லாம் என்னை விட வயசுல பெரியவங்க, உங்க கால்ல விழுந்து சரி
அம்மா
மாமா, உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மறந்துட்டேன்.
அக்கா, கால்ல விழுகிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா?
டேய், நீங்க என் கால் விழுகிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சு தலைவர் ஆக முடியுமாடா?
கோச்சிக்காதீங்க மாமனாரே, உங்க கால்ல விழுறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்க வந்தாரு.
அதேதான்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம்லாம் இருக்கு, உள்ள போய் வீட்டுல வேலை பாருமா.
போங்க மாமா, புது பொண்ணு என்ன போய் வேலையெல்லாம் பண்ண சொல்றீங்க?
மந்திரி பதவி ஏத்தனை ஃபைல் பாக்குறது இல்லையா, லஞ்சம் வாங்குறது இல்லையா, அந்த மாதிரிதான் மருமகளா பதவி ஏத்திட்டு இல்ல மடமடன் வேலை பாரு. நீ ஏன் துணி துவைக்கிறதுல இருந்து ஆரம்பி. சரசே, அந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்து போடு, கறி துணி கூட விடாத.
மாமா சரிங்க மாமா.
வாடா.
நான் இவளுக்கு கொடுக்கிற வேலையில துண்டக்கானா துணியக்கானான்னு இந்த வீட்டை விட்டு ஓடல. என் பேர் காணக்கூட குப்புசாமி செட்டியார்ல.
மண்ணாங்கட்டி என்ன பாத்துட்டு இருக்க?
அக்கா
சோப்பு போடு போடு. அட, இப்படி கும்முனா அழுக்கு போவாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கும்மு. துணி துவைக்கிற லட்சணத்தை பாரு, இங்க பாரு. அத்தே மாமா இங்க வந்து பாருங்களேன், பேண்ட் எவ்வளவு நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க.
ஐயோ என்னங்க இது, ஒரு கால் தான் இருக்கு.
ஓ, இன்னொரு கால் எங்க?
அக்கா இந்த இருக்கு.
இங்க பாருங்க சட்டை நான் எப்படி வெள வெளேன்னு துவைச்சிருக்கேன்.
ஐயோ ஏன் சட்டை கை மட்டும்தான் இருக்கு, பாடியை காணோம்.
சொல்லவே இல்லையே, உனக்கு பாடி போடுற பழக்கம் உண்டா?
இதா?
ஐயோ சரசு, இது உன்னோடது. சிஸ்டர் அது என்னது என்னது ஒன்னா இருக்கிறது ரெண்டா பிரிச்சுட்டீங்க. ஐயோ கொண்டாங்க.
ஐயோ, கர்ச்சிப்பெல்லாம் நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க மாமா.
ஐயோ நாங்க கர்ச்சிப்பை யூஸ் பண்றதுல இது என் வேட்டி மாதிரி இருக்கு.
வேட்டியா? நீங்க தானே நொர பொங்க துவச்சு பிழிய சொன்னீங்க. பிழிஞ்ச
நார் நார் ஆயிடுச்சா?
சுருங்கிடுச்சு.
சுருங்கிடுச்சா?
சுத்தம்
மாமா, சுருங்கிடுச்சு மாமா. மாமா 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 எங்க போறீங்க?
இது என் வீடுமா, நான் எங்க வேணாலும் போவேன்.
துணியெல்லாம் துவைச்சாச்சு, அடுத்தது ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க மாமா, நாங்க செய்யறோம்.
ஐயோ நீங்க ஒரு வேலையும் செய்ய வேணாம், சும்மா இருந்தா போதும்.
ஏமாமா கால் அமுத்தி விட்டுமா?
டேய் நான் நடமாடிட்டு இருக்கேன்டா, அதையாவது மிச்சம் பையே.
ஓகே அக்கா, பசிக்குது அக்கா.
பசிக்குது, எங்க சாப்பிடலாம்?
அங்க போய் கொட்டிங்க போங்க.
சரி சரி மாமா.
Thanks.
போட்டாங். பாத்திரக்காரனுக்கு கூட போட முடியாத அளவுக்கு பீஸ் பீஸா கழிச்சிட்டாங்களே.
மாமனாரே மாமனாரே, மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச மாமனாரே.
சோறு வேணும் சோறு வேணும், சோறு வேணும்.
என்ன இப்படி உட்காந்துருக்க?
சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம் எனக்கு இல்ல.
அப்ப தரையில உட்காரு.
அது எப்படி? காணா கூணா குப்புசாமி செட்டியார் மருமக தரையில உட்கார்ந்து சாப்பிட்டா ஊரெல்லாம் சிரிப்பாங்க.
இனி சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் எப்ப வீட்டு வாசப்படி மிதிச்சீங்களோ அப்பவே சிரிச்சிருச்சே.
யோ சும்மா தொண தொணன்னு பேசாம சோத்த போட சொல்லியா? துணி துவைச்சு ரொம்ப டயர்டா இருக்குது, பசிக்குது இல்ல?
இல்ல நேரம்டா. டே ஆப்பிரிக்கா குரங்கு, உனக்கு வச்சிருக்கிற ஒரு நாளைக்கு சரசுங்க வா கொட்டிங்க.
மாமா இந்த ஆர்டர் மாமா.
மாமனாரே
மாமா டேக் this.
அப்பா, அம்மா, அப்பா, இவ்வளவுதானாவா?
இவ்வளவுதானா சோறு?
இத எங்க இருந்து நான் புடிச்சிட்டு வந்தானுங்க?
ஏய், இது மொத்த குடும்பத்துக்கும் பண்ணுதுடா.
குடும்பத்துக்கேவா? என்னப்பா அது, அரை வயித்துக்கு பத்துமா அது? அக்கா என்னக்கா அது?
ஐயோ, இந்த மாதிரி அரைக்குறை சாப்பாடெல்லாம் போட்டு எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னா நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், கோர்ட்டுக்கு போயிடுவோம். மண்ணாக்கட்டி, என் மஞ்ச பையடு, கோர்ட்டுக்கு போலாம்.
அக்கா
இரு இரு இரு, ஆவுனா கோர்ட்டுக்கு போறேங்கிறியா? பெண்ண உனக்கு சாப்பாடு வேணும் அவ்வளவுதானே?
எஸ்
சரசு, ஒரு மூட்டை புழுங்க அரிசி அவுத்து ஒலையில கொட்டு.
அங்கிள்,
இவளை சோத்தை போட்டு இங்கேயே அமுக்குங்க, இல்லைன்னா மஞ்ச பைய தூக்கிட்டு கோர்ட்ல போய் நம்மளை அவமானப்படுத்திடுவா.
சாப்பாடு நல்லா போடு.
சிஸ்டர், I understand. நம்ம மாமனார மடக்கிறது உங்களால தான் முடியும். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்போம், மாமனாரை எதிர்ப்போம்.
ஐயோ, என்ன இது? இவ்வளவு பெரிய வீட்டுல எல்லாரும் பாய் விரிச்சு படுத்திருக்கீங்க, ரூம் இல்லையா?
ரூம் எல்லாம் நிறைய இருக்கு சிஸ்டர். ஆனா எல்லா ரூமையும் பூட்டி சாவியை இடுப்புல சொல்லி இருக்கிறான் அந்த முண்டக்கண்ணு மாமனாரு.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவன் கண்ணு முன்னாடி வராண்டால தான் படுத்துக்கிட்டு இருக்கோம்.
சின்னஞ்சிறுசுங்க.
யாரு இதுகளா?
எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி நட்ட நடு ஹால்ல படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க? அதுங்களுக்கு ஆசை இருக்காதா?
பாரு, மருமகள்னு சொல்லிட்டு இவளுக்கு சப்போர்ட் வந்தேன்னா எட்டி உதச்சி தள்ளிடுவேன், கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன். கத்தலை மாடி மாடி.
அவன் சொல்றத கேட்டீங்களா?
ஏதோ எங்க அத்தையோட குணம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனாலதான் நாங்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க வேணா பொறுத்துக்குவீங்க, நான் பொறுத்துக்கவே மாட்டேன்.
என் மகன் வேண்டாம் போல இருக்கே, போய் கதவை துற போ. அண்ணன் நட நடந்துருக்காத.
ராணி, வெறப்பா போவாத, உனக்கு எங்க அப்பா மெழுகுவர்த்தி வாங்கி வச்சிருக்காரு.
குட் நைட் பா.
குட் நைட் என்னடா, தனியா தானே படுக்க போற, படுத்துட்டு பேரல போ.
அத்தே, அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு கேளுங்களேன்.
என்னம்மா என்னங்க கேக்கவா?
அடி ஏமா, 30 வருஷமா அவன் சாப்பிட்டானா வச்சானா தூங்குனானா கொண்டானா நீயே கேட்டிருந்த, நாங்க தானே கேட்டிருந்தான். பெத்த தாய் தான் அப்படிங்கிற உனக்கு என்ன?
30 வருஷமா வேணா நீங்க கேட்டிருக்கலாம். 3 முடிச்சு போட்டதுக்கு அப்புறம் நான் தான் கேட்பேன். ஏ மண்ணாங்கட்டி.
அக்கா,
அந்த ட்ரங்க் பெட்டியை தொற.
ட்ரங்கு போட்டியில இதெல்லாம் தான் எடுத்துட்டு வந்தியா?
இன்னும் எவ்வளவோ இருக்கு. என்ன மாமா பாக்குறீங்க?
என் மருமக ஒரு மார்க்கமா இருக்காளேன்னு பார்த்தேன்.
உங்க பையனுக்கும் எனக்கும் முதல் இரவு, ஃபர்ஸ்ட் நைட். அதனால நான் போயிட்டு இருக்கேன். I'm very busy. Okay, bye.
ஏய், நீ எங்கடா போற?
புது பொண்ணுன்னா தோழிகள் வந்து வழி அனுப்புவாங்கல்ல, இங்க தோழிகள் இல்ல, அதுதான் நான் மாடிப்படி வரைக்கும். பாய் பாய். அக்கா, இந்த அக்கா போய் பக்குவமா நடந்துக்க.
சொம்பு Hello hello.
Hey, எங்க வந்த?
புது கெட்டப்பு, கையில பால் செட்டப்பு. ஒரு பொண்ணு வேற எதுக்கு வருவா? ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தான்.
ஃபர்ஸ்ட் நைட்டா? யாருக்கு?
எனக்கும் உங்களுக்கு தான். என்ன நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. கோர்ட் உத்தரவை வேற யாரும் மதிக்கலைனாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் நீங்க மதிச்சே ஆகணும்.
அது எங்க அப்பாவுக்கு போட்ட உத்தரவு, எனக்கு இல்ல.
ஏய் வாங்க. என்ன பரவாயில்ல, ஃபெயிலியர் ஆயிடுச்சா? இது மேல போகும்போதே யோசிச்சிருக்கணும், என்னடா மேல போறோமே ஃபெயிலியர் ஆச்சுன்னா கீழே வரும்போது மாமனார் மூஞ்சில முழிக்கணுமேன்னு. போ தனியா படுபோ. ஏ உட்காந்து ஃபேனை போட்டு விடு.
பால் வேஸ்டா போயிடுங்களே மாமா.
ஏடா பால் வேஸ்டே இருக்கிறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ண முடியுமா? உரை ஊற்றி வைக்க நாளைக்கு தயிர் ஆகுது, எல்லாத்துக்கும் தயிர் வடை போட்டுக்கலாம். ஓ போடா.
மண்ணாங்கட்டி, இந்த லெட்டரை மாமனாருக்கு தெரியாம போஸ்ட் பண்ணிட்டு வா. போ போ.
ஓகே.
ஏண்டா அரட்டிக்கிட்டே ஆடாங்க.
என்னங்க மாமா?
அந்த டெலிபோன் பக்கத்துல வைர மோதிரம் வச்சிருந்தேன், எடுத்தியா?
ஐயோ நான் எடுக்கல மாமா.
குடுறா மரியாதையா.
ஏன் மாமா என் மூஞ்சி பார்த்தா மோதிரம் திருடுற மாதிரியா இருக்கு?
முழு நிலவு மாதிரி இருக்குடா.
அதானே.
முடிச்ச வைக்க மாதிரி மூஞ்சி வச்சுட்டு முழிக்கிறான் பாரு. குர்ரா
உங்களுக்கு சந்தேகம் இருந்தா பாக்கெட் செக் பண்ணி பாருங்க மாமா.
அந்த பாயில இத பார், நானே கை விட்டு எடுத்துருவேன்.
இந்த பாக்கெட்ல ஒண்ணும் இல்ல.
அப்புறம் அப்பிச்சு அங்க கை விட்டார் இங்க கை விட்டார் தப்பா பேசக்கூடாது. எட்ரா எடே.
மோதிரம் இல்ல மாமா, இந்த லெட்டர் தான் இருக்கு.
எனக்கு மோதிரம் தொலைல லெட்டர் தான் வேணும். காணா கூணா குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கு
உங்களுக்கு தான்.
மருமகள் ராணி எழுதி கொள்வது. என் வீட்டுல இருந்துட்டு எனக்கே தவாலா?
மேல படிங்க பெருசு.
எர்ரா. என் முதலிரவு நடக்காமல் போயிருக்கலாம், உங்கள் மகன் கதவை பூட்டி இருக்கலாம். இந்த தபால் மூலம் சவால் விடுகிறேன். என் அரை கதவை மட்டுமல்ல எல்லா கதவுகளையும் திறக்க வைக்கிறேன் என்று அறைகூவல் விடுகிறேன். அடேங்கப்பா மருமகளே, எல்லாரும் போஸ்ட் அடிச்சு போராட்டம் நடத்துவாங்க, நீ தபால்ல சவால் விடுறியா?
You see, I'm very busy. உங்ககிட்ட பேசுறதுக்கு டைம் இல்ல, அதனாலதான் தபால் மூலமா சவால்.
ஓஹோ,
ரொம்ப புதுசா இல்ல?
புதுசா இருக்கே.
ஆஹா.
இது பாரு, நீ தபால் விடு, தந்தியில் விடு, எலெக்ஷன் விடு, பேக்ஸ்ல விடு, சவால் விடு, ஆனா எங்கிட்ட வேலையாகாது.
அப்படியா? பாத்துடலாமா?
பாக்கலாம் பாக்கலாம்.
பாக்கலாம்.
நாய் தின்ற.